எங்க அப்பா அம்மா இதெல்லாம் எங்ககிட்ட கேட்டுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்ற விஷயம் என்ன?
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
எங்க அப்பா வந்து நான் ஃபோன் பார்க்கும்போது என்னை பிடுங்கி வைப்பார். tv பார்க்கலாம் படம் பார்க்கலாம்னு சொல்லும்போது tv ரிமோட்டை பிடுங்கி ஆஃப் பண்ணி வச்சிருவாரு. அது எனக்கு பிடிக்காது.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
உனக்கு வீடு தனி room கொடுத்துருக்காங்களா இல்ல நீ அப்பா அம்மா தான் தூங்குறியா?
அக்காவுக்கு மட்டும் தனி room, ஸ்டடி ரூமுட்டு. நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன் வீடு மாற்ற போது எனக்கு ஒரு room வேணும் room வேணும்ட்டு. ஆனால் எனக்கு மட்டும் தர மாட்டாங்க, எங்கள் அக்காவுக்கு மட்டும் தராங்க.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
room கொடுக்கல
சார். அவன் அக்கா 10th படிக்கிறா, அதனால அவர் தனியாக ஸ்டடி room கொடுத்துருக்கோம்.
இல்லை அவ படிக்கிறா, ஆனால் அவளுக்கு ஃபோனும் தந்திருக்காங்க, டெஸ்க் டாப்பும் தராங்க. ஒன்று டெஸ்க் டாப்பில் படிக்கலாம், இல்லை ஃபோனில் படிக்கலாம். எனக்கு வந்து ஃபோன் வாங்கிட்டாங்கன்னா ஃபோனே வாங்கி தர மாட்டாங்க.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
அடுத்து வந்து யார் யாரு தனி room வேணும்னு ஆசைப்படுறீங்க? ஏன்னா இத்தனை பேர் தனி room கேட்குறீங்க, எதுக்கு உங்களுக்கு தனி room?
மம்மி டாடி கூட இருப்போமா, ஹாலில் அப்படி இருப்போம். நம்மளுக்குன்னு ஒரு room கிடச்சா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல.
ஓ, நீ அப்படி வரியா?
ஜாலின்னா அது என்ன? அது என்ன புரியவே இல்லை.
குதிச்சிட்டு இருப்போம் பெட்டில், இல்லை டிராம்போலின் மாதிரி விளையாட்டுருப்போம். அதெல்லாம்
எனக்கெல்லாம் சின்ன வயசுல தனி ரூமே கொடுத்தது இல்லடா.
முடியல முடியல.
எங்க அம்மா வந்து எப்ப பார்த்தாலும் நான் என்ன ஹாலில் பண்ணிட்டு இருக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதனால தான்
ஹாலில் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்றதுனால தனி room கொடுத்தா நீங்க ஜாலியா இருப்பீங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
ஓகே, அடுத்து.
தனி room இருந்துச்சுன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீயா படுக்க முடியும்.
ஃப்ரீயாவா? ஏன் வீட்ல இடம் இல்லையா? உள்ற
இருக்கு, ஆனா 3 பேர் படிக்கிற மாதிரி ஒரு கட்டில் இருக்கும், அதுல கொஞ்சம் ஃப்ரீயாவே படுக்க முடியாது. அதனால எனக்கு தனி room இருந்துச்சுன்னா நான் பாட்டுக்கு ஃப்ரீயா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஆல்ரெடி கிங் சைஸ் பெட்லயே ஹஸ்பண்ட் கீழ தான் படுப்பார். அவனுக்கு என்னன்னா கிங் சைஸ் பெட்ல ஃபுல்லா படுக்கணும், கிளாக் வைஸ்ல சுத்துவான் சார்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. என்ன கூட அப்பா அம்மாவோட படுக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா?
ஆசை இருக்குடா, அவங்க கால் மேல போட்டுட்டே இருப்பாங்க.
கால் மேல போட்டுக்கிட்டே இருப்பாங்களா? நீ அவர் மேல போட வேண்டியதானே?
அவங்க மேல போட்டாதான் கத்துறாங்களே, அடிக்கிறாங்க.
எனக்கும் கால் வலிக்கும்ல.
அப்ப எனக்கு
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?